Hi friends, welcome to Rithu Max channel. இப்போ நம்ம ரொம்பவே இந்த பனிக்காலத்தில் நம்மளுக்கு வந்து தொண்டை கட்டிக்கும், அப்புறம் இருமலாக இருக்கும், சளி பிடிச்சிக்கும், மூச்சு விடக்கூட ரொம்ப சிரமமாக இருக்கும். இப்படி நம்ம ஒரு சுச்சுவேஷனில் வந்து நம்ம ஒரு சூப் வச்சு குடிக்கலாம் வாங்க. அதுதான் தூதுவளை சூப்பு. எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்க்கலாம். தூதுவளையை நல்லா அம்மியில் வச்சு நச்சு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். ஒரு கடாயில் 2 ஸ்பூன் மிளகு, 2 ஸ்பூன் ஜீரகம் போட்டுட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிடுங்க. நல்லா ஒரு மணம் வரும், நல்லா ரெண்டுமே மிக்ஸ் ஆன ஒரு மணம் வரும். அப்புறம் ஒரு பல் பூண்டு போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேவையான அளவு 4 கூட போட்டுக்கலாம். நான் வந்து 1 தான் இருக்குது, அதனால் இப்போதைக்கு நான் அதை போட்டுட்டேன். நல்லா வந்து டோஸ்ட் பண்ணிடுங்க. இப்போ ஆறுனதும் ஒரு ட்ரேயில் மாற்றிக்கலாம். இப்போ ஒரு ட்ரேயில் நம்ம எடுத்து வச்ச அந்த தூது இலையை நம்ம வெறும் இந்த கெடா சட்டியில் போட்டு எண்ணெய் ஊற்றாமல் வறுத்துக்கணும். அதோட சின்ன வெங்காயம் சேர்த்து வறுத்துக்கலாம், சரிங்களா? உங்களுக்கு ஆயில் வேணும்னா ஒரு டீஸ்பூன் ஆயில் போட்டு வதக்கிக்கோங்க. எனக்கு இப்போ ஆயில் தேவைப்படல, அதனால் நான் இப்போ ஆயில் ஊற்றலை. ரெண்டாவது இடிக்கல்ல எடுத்து நம்ம வறுத்து வச்ச மிளகு, ஜீரகம், பூண்டு எல்லாத்தையும் போட்டு நச்சுக்கோங்க. அதோட நம்ம வதக்கி வச்சோம் இல்லையா வெங்காயம், தூது இலை கைப்பிடி அளவு, அதையும் சேர்த்து நல்லா நச்சுக்கோங்க, சரிங்களா? செகண்ட் ஒன்று, நம்ம கடாயில் நம்ம அரிசி கழுவுன தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதை நம்ம அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அதில் வந்து நம்ம எடுத்து வச்சு இடித்து வச்சுருக்கோம்ல தூதுவளை, அப்புறம் சின்ன வெங்காயம் 4, அப்புறம் மிளகு, ஜீரகம் தூள் எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கொதிக்க விடலாம். இப்போ கடாயில் கொதிக்குதில்ல, அந்த சூப்பை ஒரு கப்பில் மாற்றிக்கலாம். நல்லா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த வெங்காயம்லாம் அதுலேயே இருக்கட்டும். ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டு அது மேலே கொத்தமல்லி தலையை தூவி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் முன்னாடியே உப்பு சேர்த்துக்கோங்கன்னு சொன்னேன், ஆனால் பட் நான் சேர்க்கலை. பட் நான் இப்போ தான் சேர்க்குறேன். உப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ரெடி பண்ண சூப்பை ஒரு பவுலில் நான் மாற்றிட்டு எங்கள் அண்ணனுக்கு இந்த சூப்பை கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு கேட்க போகிறேன். வாங்க, நம்ம எப்படி இருக்குது, என்ன ரிவ்யூ சொல்கிறாங்கன்னு நம்ம பார்க்கலாம். ஓகேவா? வாங்க.
பனி காலத்தில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. நெஞ்சு சளி எல்லாம் கிளியர் ஆயிரும். மார்க்கெட்டிங் பண்ணுறேன்னு நினச்சிக்காதீங்க, உண்மையாலுமே நல்லா இருக்கும். தூதுவளை சூப்பு அவ்வளோ இயற்கையானது. சூப்பராக இருக்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. இது இயற்கையானது, சரிங்களா? கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
இரு.
நன்றி, வணக்கம்.